ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை குருவாரம். நவமி திதி நாற்பத்தாறு நாழிகை முப்பத்தி ஒன்பது வினாடிகை வியாப்தி இருப்பதால் இன்றைய தினத்தில் நவமி திதியை சிராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம் முப்பத்தெட்டு நாழிகை பதிமூணு வினாடி, அதாவது இரவு ஒன்பதே கால் மணி பர்யந்தம் வியாப்தி இருப்பதால் கிருத்திகா விரதம் இன்றைய தினத்தில் அனுஷ்டிக்க வேண்டும். பிராமி பிராம்ம யோகமானது முப்பத்தாறு நாழிகை வியாப்தி இருக்கிறது. பாலவகரணம் பத்தொன்பது நாழிகை மூணு வினாடிகை வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது ஒன்பது நாழிகை ஐம்பத்தி எட்டு வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. கார்த்திகை விரதம், அதாவது தை கிருத்திகை என்ற சுபதினமானது இன்றைய தினத்தில் அமையப்பெற்றுள்ளது. நாம் மாக ஸ்நானத்தில் ஸ்நான விதியை பார்த்து வருகிறோம். ஸ்நான விதியில் சங்கல்பத்தை பார்த்தோம். அதேபோல் மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ச்சிதம் என்ற மந்திரத்தை பார்த்தோம். மூன்று தரம் ஸ்ரீராம ராம ராமா என்று கூறினால் நமக்கு அன்றைய தினத்தில் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இந்த ஐந்தையுமே பகவத் தியான புரஸ்சரமாக நாம் இன்றைய தினத்தை சங்கல்பம் முதல் ஆரம்பித்தோமானால் நமது சமது சம சமஸ்த கட்டங்களும் விலகி அன்றைய தினம் சுகபோகமாக அல்லது சுதினமாகவே நமக்கு அமையப்பெறும் என்பது அந்த மந்திரத்தின் பொருள். இதன் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.